வணக்கம். இன்றைக்கி நம்ம இட்லி பொடி இல்லையா, dosapodi, அதை செய்கிறதுக்கு தான் இப்போ நம்ம எள்ளு வறுத்துட்ருக்கோம். எண்ணெய் விடாத வெறும் வாண்டியில் இந்த மாதிரி வறுக்கணும். படபடன்னு பொரியும் போது எடுத்துடணும். பேசிக் இன்க்ரீடியன்ட்ஸ்னு பார்த்தோம்னா பேசிக்காக வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல் தான். இந்த எள்ளு போடுறது கொள்ளு போடுறதெல்லாம் நம்மளோட விருப்பம். நான் கருப்பு எள்ளு போட்டிருக்கேன், நீங்கள் வெள்ளை எள்ளு கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி எள்ளு போட்டு தோசைப்பொடி செஞ்சு வச்சிங்கன்னு சொன்னால் நம்ம காரக்கறிலாம் பண்ணுவோம்ல, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், அதுலெல்லாம் வந்து நீங்கள் இதை தூவினீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த எள்ளு சேர்த்ததுனால. நான் கொள்ளு சேர்த்து பண்ணின இட்லி மிளகா அப்படி போட்டிருக்கேன். லிங்க் கொடுக்குறேன், கீழே பாருங்கள். கொள்ளை வந்து தொகையல், ரசம், சுண்டல் இப்படிலாம் செஞ்சு சாப்பிடலாம். பட் அதெல்லாம் நம்மளால் அப்பப்போ செய்ய முடியாதுன்றதுனால இது வந்து ரெகுலராக நம்ம இட்லி தோசை போது சாப்பிட்டுப்போம் இல்லையா. அதனால் நம்ம கொள்ளு சேர்த்த பொடி பண்ணிக்கிட்டோன்னா கூட உடம்புக்கு கொள்ளு சேரும். அப்போ நல்ல குதிரை பலம்னு சொல்லுவாங்க பாருங்கள், நல்ல பலம் கிடைக்கிறதுக்கு, சத்து கிடைக்கிறதுக்கு கொள்ளு ரொம்ப முக்கியமானதுங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் கொள்ளை தினம் ஆட் பண்ணிக்கலாம். வெடிக்கிறது தெரியுதா? இந்த மாதிரி வெடிக்கும் போது எள்ளை வந்து எடுத்துடலாம். இது நல்லா பொரியும் போது எடுத்து வச்சாச்சு. அடுத்து எண்ணெய் விட்டுருக்கேன். கடலைப்பருப்பை போட்டு வறுப்போம். இந்த டம்ளரில் 1.5 டம்ளர் கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். அதே அளவு தான் உளுத்தம்பருப்பும். கடலைப்பருப்பு கொஞ்சம் வறுபடுறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். நல்லா அது வாசனை வர வரையிலும் வறுக்கணும். கடலைப்பருப்பு அளவுக்கு உளுத்தம்பருப்பை அளந்து வச்சாச்சு. நான் வந்து வெள்ளை உளுந்து போட்டிருக்கேன். நீங்கள் கருப்பு உளுந்து கூட போடலாம். ரொம்ப உடம்புக்கு சத்து தரக்கூடியது. கருப்பு எள்ளு போட்ட மாதிரி கருப்பு உளுந்தும் போடலாம். கருப்பு எள்ளில் வந்து அயன் சத்து இருக்கிறதுனால நம்ம டெய்லி போட்டுக்கிற அந்த மிளகாய் பொடியில் சேர்த்துக்கலாம். கருப்பு உளுந்து ரொம்ப சத்து மிக்கது. என்கிட்ட இல்லாதனால நான் வெள்ளை போடுறேன். கருப்பு உளுந்தில் வந்து களி பண்ணலாம், கஞ்சி பண்ணலாம், உளுந்து உருண்டை கூட பண்ணுறாங்க சில பேர். ஸோ அதெல்லாம் கூட டீனேஜ் பிள்ளைங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா செவந்து வறுபட்டுட்ருக்கு. இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் எடுத்துடலாம். கடலைப்பருப்பை எடுத்து வச்சாச்சு. அடுத்து உளுந்து வறுக்கலாம்.
உளுந்து நல்லா வறுபட்டு பொன்னிறமாக ஆகும். கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் வறுக்கணும். இந்த அளவு பருப்புகளுக்கு நான் ஒரு 4 கொத்து மிளகா போடுறேன். ஒரு கொத்தில் கிட்டத்தட்ட 15-20 மிளகா இருக்கும். நல்லா இல்லாத மிளகாலாம் எடுத்துருங்க. கோது ஏதாவது இலையெல்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் எடுத்துட்டு நல்ல மிளகா போட்டுருங்க. இது குண்டு மிளகா, நீட்டு மிளகாவாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் காரம் இருக்கும், அதனால் கம்மியாக போட்டுக்கோங்க. மிளகாலாம் உங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். எப்போ பருப்பு சேர்ந்தாலும் பெருங்காயம் சேர்த்துருங்க. நான் ஒரு ஸ்பூன் சேர்க்க போகிறேன். அடுத்தடுத்த சாமான் வறுக்கும் போது முதல் வறுத்ததை நல்லா ஆற விட்டுருங்க. அதுக்கப்புறமா அதை கிட்ட நகர்த்திட்டு அடுத்ததை போட்டுக்கலாம். ஸோ உளுத்தம் பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்துடலாம். தேவையான அளவு உப்பை போட்டுட்டு மிளகாவை போட்டு கொஞ்சம் எண்ணெயும் விட்டு வறுக்கணும். அதான் நெடி அடிக்காது. மிளகாவை காம்போடு தான் வறுக்கணும். காம்பை எடுத்துகிட்டு வறுத்தோன்னா அந்த விதையெல்லாம் விழுந்துடும், இன்னும் நல்லா நிறைய நெடி ஆகும். ஸோ உளுத்தம் பருப்பு நல்லா ஆறிடுச்சு. ஸோ மிளகா உப்பையும் எடுத்து ஆற வச்சாச்சு. நம்ம அதே பாண்டியில் கொஞ்சம் கருவேப்பிலை இருக்குது, போட்டுக்கலாம். இதுலேயே சூடோடு இருக்கும்போதே பெருங்காயம் ஒரு ஸ்பூனையும் பரவலாக போட்டுக்கலாம். சேர்த்து அரைச்சிடலாம். கருவேப்பிலையும் வறுத்து ஆற வச்சுக்கலாம். வறுத்தது எல்லாத்தையும் ஒன்று கலந்து மிக்சியில் போட்டு எடுத்தோம்னா idlypodi dosapodi ரெடி. கூடுதலான அளவுன்றதுனால ஒரு 2-3 தடவை போட வேண்டியிருந்தது. நீங்கள் கொஞ்சம் அளவுனா ஒரே தடவையே போட்டுடலாம். எப்படியா இருந்தாலும் கொஞ்சம் ஆற விட்டு அதுக்கப்புறம் டப்பாவில் எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் பரபரன்னு தான் அரைக்கணும். ஸோ நம்ம நல்லா கம கமன்னு எள்ளு கருவேப்பிலையெல்லாம் போட்ட இட்லி தோசை பொடி ரெடி பண்ணிட்டோம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே அளவுகளில் செஞ்சு பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்து நல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.